ஒரிஜினல் நேம் யாருக்கும் இன்னும் தெரியாது. அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருப்பேன். அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணவே மாட்டாங்க. எப்பவுமே போகும்போது தனியா வருவேன். எனக்குன்னு கம்பெனியன் யாருமே இருக்க மாட்டாங்க. என்னைய யாரும் எடுக்கிறதுக்கு முன் வரவே மாட்டாங்க.
Life is war celebrity channel சார்பாக வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா இன்ஸ்டா celebrity Bujji virus அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்கள பத்தி நம்ம இன்ட்ரோ கேட்கலாம். உங்களை பத்தி நீங்க இன்ட்ரோ.
நான் தூத்துக்குடி மாவட்டத்துல உடன்குடிங்கிற ஊர்ல தான் இருக்கேன். எங்க ஊர் உடன்குடி கருப்பட்டிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த ஊரு தெரியாதவங்களும் இருக்க மாட்டீங்க. இப்போ நானும் ரெண்டாவது கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டேன். ஆக்சுவலி புஜ்ஜி வைரஸ்னா உங்கள சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புஜ்ஜி வைரஸ்ன்னு உங்களுக்கு எப்படி வந்துச்சு பேரு?
Bujji virus அப்படின்றது
ஸோ இன்னொன்று என்னன்னா உங்க ஒரிஜினல் நேம் தான் என்ன அப்படி?
என்னோட ஒரிஜினல் நேம் யாருக்கும் இன்னும் தெரியாது.
ஆ
முத்து பேச்சு அதான் என்னோட ஒரிஜினல் நேம்.
ம் ம்
எனக்கு முந்தி சின்ன வயசுலலாம் அவ்வளவா என்னோட பேரை வந்து நான் வெளியே சொல்லிக்கிட மாட்டேன்.
ம்
இப்பவுமே இன்ஸ்டால கூடமே Bujji virus அப்படின்னு தான் வச்சிருப்பேன். நிறைய பேரு கிண்டல் பண்ணியிருக்காங்க அந்த நேமை வச்சு. ஆனா எங்க அப்பா எனக்கு ஆசை ஆசையா வச்சாங்க அந்த நேம். என்னை தவம் இருந்து பெத்ததுனால சாமி பேர் வச்சாங்க. அது என்னோட பூட்டியோட பேரும் கூட.
ஓ ஓ புஜ்ஜி வைரஸ்னா அதுக்கு அர்த்தம் என்ன? புஜ்ஜின்னு ஒன்று இருக்கு, டோரா புஜ்ஜி கேள்விப்பட்டிருக்கோம். வைரஸ் அது ஒரு தனி. இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம்? அது என்ன இது பண்ண முடியும்? கொஞ்சம் விவரம் கொஞ்சம்.
புஜ்ஜின்றது செல்லமா கூப்பிட்டுக்கிற ஒரு வார்த்தை தானே.
சரி, வைரஸ்னா?
வைரஸ்னா ஒருத்தவங்க மேல ஒரு ஒரு பாசமா ஒரு இதா இருந்தோம்னா நம்ம சொல்றது அது வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல.
சரி, எதுக்கு முத்து பேச்சுங்கிற பேர் நல்லா தானே இருக்கு.
என்ன
முத்து பேச்சுங்கிற பேரு ஏன் அதை நீங்க வைக்காம இதை அது கூட நல்லா தானே இருக்கு, ஏன் அதை
ம் ம். அதுக்கப்புறம் என் லைஃப்ல பாசம் காட்டி ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா எனக்கு மாமன் பையன் ஒருத்தன் உண்டு.
மாத்திக்கலான்றீங்க? சரி.
அவன் என்ன செல்லமா புஜ்ஜி புஜ்ஜின்னு கூடுவான்.
ஆ
மாமன் பையனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவன் மேல உள்ள ஒரு அன்பு தான் நான் Bujji virus அப்படின்னு வச்சுட்டேன்.
சரி சரி. உங்களுக்கு ட்ரெண்ட் ஆகணும்னு யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நீங்க இந்த இன்ஸ்டால பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க, இல்லை சும்மா நீங்களே அப்படியே வந்துட்டீங்க?
ட்ரெண்ட் ஆகணும்லாம் கிடையாது.
ஆ
மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு கிளாஸ்ல போய் சேர்ந்தேன்.
ஆ
அப்படி அந்த கிளாஸ்ல நடக்கிறதெல்லாம் வீடியோஸ் எடுத்து போடலாம், நம்ம அது மூலயமா மேக்கப் ஆர்டர்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் என்னோட பிளான் இருந்துச்சு. அதோட வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அப்படி நான் வேலைக்கு போவேன். வேலைக்கும் சேர்ந்துட்டேன். அந்த இதுல படிச்சு முடிச்சு வேலைக்கு சேர்ந்துட்டு வேலைக்கு போகும்போது ஹாய் மக்களே நான் வேலைக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுவேன்.
ஒரு பிளாக் சேனல் மாதிரி முதல்ல ஆரம்பிச்சு அப்படியே உள்ள போய் நீங்க வந்து ட்ரெண்ட் ஆகுறதுக்கான ஒரு இதாயிடுச்சு.
ஞாயிற்றுக்கிழமைனாலும் ம்
அப்படி அவங்களே ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க.
ம் ஆமா.
சரி சரி. அதாவது ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ்க்காக தான் நீங்க ஒரு இன்ஸ்டா ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருந்தீங்க.
பிசினஸ்க்காகன்ட்டு இல்ல. நான் தனியா நடந்து போயிட்டு இருப்பேன்.
ஆ ஆ
வீட்லயுமே எப்பவுமே போகும்போது தனியா வருவேன். எனக்குன்னு கம்பெனின்னு யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓஹோ.
காலேஜ் போகும்போதுமே எங்க ஊர்ல இருந்து என் கூட படிக்கிறதுக்கு யாருமே வந்தது கிடையாது. நான் தனியா போயிட்டு எந்த இடத்துனாலுமே சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் தனியாவே தான் வளர்ந்துருக்கேன்.
ஆ.
அதனால தனியா போகும்போது இன்ஸ்டா எனக்கு துணையா இருந்திருக்கு.
கூட பிறந்தது யாரும் இல்லை. இப்போ தனிமையை நீங்க போகிறதுக்காண்டி இன்ஸ்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதானே?
ஆமா.
ஆமா. உங்களுக்கு ஒரு துணையா ஒரு நண்பனா அப்படி கூட பிறந்த யாரும் இல்லை?
ம். இருக்காங்க.
ஓ சரி.
ம்.
தனியா இருந்தீங்கன்னு சொன்னீங்களா? அதான் கேட்டேன்.
வேலைக்கு போறது, படிக்கிறது அது சம்மந்தமா நான் தனியாவே.
ஓ அப்படி.
ம்.
Okay okay. என்னதான் படிச்சிருக்கீங்க?
இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க.
ம். அதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் முடிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் Okay okay. அந்த பிசினஸ் எப்படி போயிட்டு இருந்து, நல்லா போயிட்டு இருக்கா இல்ல இப்போ அதை விட்டுட்டு நீங்க முழு நேரமா இன்ஸ்டாலே அப்படியே வந்துட்டீங்களா?
ஆமா. என்னன்னா நான் அங்க இல்ல, ரன் பண்ண முடியல என்னால.
அது இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆ.
அந்த மேக்கப் திங்ஸ், டூல்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கான அமௌண்ட் எனக்கு பத்தல. எனக்கு என்கிட்ட இல்ல.
ஓ
இது மூலியமா இனி ஏதாவது ஏர்னிங்ஸ் வந்துச்சுன்னா நான் அந்த ஃபீல்டுக்குள்ள மறுபடியும் போயிருவேன். எனக்கு அந்த டூல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மேக்கப் ஆர்டிஸ்டாவே இருக்கணும்னு ஆசை.
ஓ ஓகே ஓகே. வந்து இது எப்போ ஆரம்பிச்சீங்க?
நான் ஒரு 11th 12th படிக்கும்போது instagram வச்சிருக்கேன்.
ஓ
ஆனா சும்மா என்னோட போட்டோஸ் அப்படி சும்மா போட்டுட்டு இருப்பேன். எனக்கு அவ்வளவா லைக்ஸ் ஒன்றும் வராது. ஆனா எப்போ நான் பேச ஆரம்பிச்சேனோ அப்போ எல்லாருக்கும் என்னைய பிடிச்சு போச்சு. என்னோட ஸ்லாங் பிடிச்சு போச்சு. அதனால மறுபடியும் பேசி மட்டும் போடுமா நீ வீடியோ போட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற சப்போர்ட்னால நான் மறுபடியும் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன்.
அதாவது வீடியோ இப்போ போட்டு இப்போ அப்படியே ரன் ஆயிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஒரு கட்டத்துல வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாது. இப்போ யாராவது ஹெல்ப் பண்றாங்களா வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது?
எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஓ
ஆமா. அதனாலதான் நான் செல்ல இப்படி பிடிச்சிட்டே ஸ்டார்ட் பண்ணேன். யாரும் என்ன ஹெல்ப் பண்ணணும்னு இது வரைக்கும் நினைச்சது இல்ல. நான் கேட்டும் இருக்கேன், அவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அவங்கள வீடியோஸ் எடுத்துக்கணும், போட்டோஸ் எடுத்துக்கணும்னு நினைப்பாங்களே தவிர என்னைய யாரும் எடுக்கிறதுக்கு முன் வரவே மாட்டாங்க.
அப்போ தனியாவே எடிட் பண்ணி தனியாவே வீடியோ எடுத்து அதை அப்படியே எடிட் பண்ணி போட்டுட்டு அப்படியே வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஓகே.
நமக்கு 2 கை இருக்கு.
ஃபேமிலி சைட்ல இருந்து எதுவும் சப்போர்ட் இல்லையா?
அதனால யூஸ் பண்ண. ஃபேமிலி சைட்ல யாரையும் அவங்களுக்கு வீடியோஸ் போடுறதுனால நான் வீடியோஸ் போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனா அவங்கள ரொம்ப இன்வால்வ் பண்ணாம இருந்தா அவங்களுக்கு ஓகே.
ஆ Okay okay. நீங்க உங்க வேலை மட்டும் பார்த்தா கூட ஓகே தான்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ஆமா.
அப்பா ரொம்ப பிடிக்குமா இல்ல உங்க அம்மாவை பிடிக்குமா?
எனக்கு 2 பேருமே பிடிக்கும்.
பிடிக்கும். யார் அதிகமா பிடிக்கும்? சில பேர் அப்பா அம்பாங்க, பொண்ணுங்களுக்குலாம் அப்பா தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
அப்பான்னா அதிகமா பிடிக்கும். ம்.
உங்களுக்கு எப்படி?
அதே மாதிரிதான் எனக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது அப்பான்னா?
ரைட். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் ஆக்ட்ரஸ் இந்த மாதிரி யாரும் இருக்காங்களா? இல்லை இன்ஸ்பயர் யாரும் இருக்காங்களா? இந்த அப்துல் கலாம் அந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணி எதுவும் இருப்பாங்கல்ல? இல்லை பியூட்டிஷியன்ல எதுவும் இன்ஸ்பயர் பண்ணி யாரும் இருக்காங்களா?
எனக்கு அப்படி யாரும் இல்ல.
ஆ இருக்காங்களா இன்ஸ்பயர்?
விஜய் ஆண்டனி சார் அவங்கள பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
ரொம்ப ஆசை.
இந்த இன்ஸ்டா செலிபிரிட்டிஸ் அப்படின்னா ttf vasan அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருப்பேன். அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணவே மாட்டாங்க. அந்த அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீடியோஸ் போட்டதுல இருந்தே நான் பஸ்ல போக போக அவங்க வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
அந்த அண்ணா மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணா நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அண்ணன் மெசேஜ் பண்ணுவார் உங்களுக்கு.
<laughs>
அவங்க ஆம்பிஷன் தான் என்ன?
எனக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் தான்.
அதோட இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது? மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்ணணும், யாரையாவது இன்ஸ்பயர் பண்ணி எதுவும் இருக்கா? இல்ல?
இல்ல, சின்ன வயசுல இருந்தே எல்லா பொண்ணுங்களுக்குமே பிடிக்கும் தானே, நம்மள நம்மளே அழகுபடுத்திக்கணும், லிப்ஸ்டிக் போட்டுக்கணும், கண்மை பூசிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான்.
ம். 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 ம்.
ஸ்கூல் டைம்ல ஒரு 12th படிக்கும்போது பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் படிப்பேன்ப்பா, பியூட்டிஷியன் படிப்பேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
இல்ல, எல்லாரும் வந்து கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும் தான் சொல்லுவாங்க. நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்றீங்க, அதான் கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கு கொஞ்சம் பாக்குறதுக்கு. சரி, இது வேற யாருக்கும் நீங்க கல்யாண மண்டபத்துக்கு இப்போ கல்யாணத்துக்கு போகணும்னு வைங்களேன், யாருக்காவது மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்ணிருக்கீங்களா?
ம்.
இல்ல லைட்டா போய் மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்ணும்போது நின்றுருக்கீங்களா? உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும்ல?
கூடவும் போயிருக்கேன்.
ஆ.
இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கு. எங்க மேம் என்ன கூட போயிருக்காங்க, என்ன கூட கூட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அவங்க எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பிரைடல் வந்தாலுமே எனக்கு என்னைய கூட கூட்டு போய் என்னையும் பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடன்ட் கொடுப்பாங்க.
ஆ.
அப்புறம் நானுமே தனியா ஃபங்க்ஷனுக்குலாம் போய் பண்ணியிருக்கேன்.
ஓ. இப்போ வந்து இது மூலியமா நீங்க வந்து பிசினஸ்க்கு ரன் பண்றதுக்கு ஒரு இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஷாப் வைக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஆ சார்.
நான் இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சுட்டு ஏர்ன் பண்ணிட்டு ஷாப் வைக்கணும்.
ஆ. இப்போ இன்ஸ்டா மூலியமா கூப்பிடுறாங்களா நிறைய பேர் உங்களை? இல்ல இந்த celebrity மாதிரியே வச்சுக்கிறாங்களா? இல்ல நீங்க அதை பத்தி சொல்றீங்களா இன்ஸ்டால, நான் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்றத?
instagramல நான் பயோல வச்சிருப்பேன் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு. எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும்.
ம்.
நிறைய பேர் என்னோட பேஜை பாக்குறதுனால நிறைய பேர் நீங்க தான் வரணும் அப்படின்னு கம்பல் பண்ணி கூப்பிட செஞ்சிருக்காங்க.
ஓ.
ஏன்னா அவங்க கூப்பிடுற டைம்ல வந்து என்கிட்ட டூல்ஸ் இருக்காது, ப்ராடக்ட் இருக்காது.
ஆ.
நான் எங்க மேம் கிட்ட தான் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும். மேம்க்கு அந்த டைம்ல ஒரு பிரைடல் வந்துரும்.
ஓ.
அதனால எனக்கு இந்த டூல்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கு, கிடைக்காது.
கொஞ்சம் உங்க மேம் சொல்றீங்கல்ல, அவங்கள பத்தி நீங்க சொல்லலாம்.
ம்.
அவங்க பேர் என்ன, அவங்க எப்படி நீங்க உங்களுக்கு பழக்கமானாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம்.
ம். அவங்க பாரு. நான் இது மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எப்படி சொல்றது, எங்கேயாவது சர்ச் பண்றதுக்கு கிளம்பிட்டேன்.
ஓ.
அப்பதான் திருச்செந்தூருக்கு போனேன்.
ம்.
திருச்செந்தூர் போனா அங்க 2-3 கடைக்கு போனேன். பார்லருக்கு.
ம்.
அங்கெல்லாம் போனா அவ்வளவா ரொம்ப ஹையா சொன்னாங்க ப்ரைஸ், ஃபீஸ் வந்து அதிகமா சொன்னாங்க.
ம். ம்.
அப்படிதான் போகும்போது A2 bridal studio அப்படின்ட்டு ஒரு இதை விசிட் பண்ணி அவங்ககிட்ட போய் பேசினேன்.
ம்.
அவங்க ரொம்ப சீப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, சீப்பான ஃபீஸ்ல.
ம்.
அப்போ அப்புறம் நமக்கு எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் பொறுமையா ஃபீஸ் கொஞ்சம் கொஞ்சமா கட்டினா கூடமே அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதனால அவங்ககிட்டயே இது பண்ணி அவங்களே எனக்கு ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லி.
அதான் இப்போ தான் ரீசெண்டாக பழகுனீங்களா இல்லை முன்னாடியே இருக்கீங்களா? காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமே போனீங்களா? இல்ல இப்பதான் உங்களுக்கு பழக்கமா?
ஆமா. காலேஜ் முடிச்ச உடனேமே நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஃபீல்டுக்குள்ள போயிட்டேன்.
போயிட்டீங்க.
ம், ம்.
அவங்க அப்பதான் அப்போ உங்களுக்கு பழக்கமாகறாங்க.
ஆமா. நானா போய் கடையில போய் அவங்கள மீட் பண்ணி பேசினது தான்.
ஓ!
அவங்க அப்படியே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
ம்.
அவங்கள புடிக்கும் உங்களுக்கு.
ஆ, பிடிக்கும். அவங்க எனக்கு நெறைய நல்லா சொல்லி தந்திருக்காங்க.
Okay, okay.
நெறைய டிப்ஸு, வெளிய சொல்லக்கூடாத டிப்ஸ் கூடயுமே எனக்கு சொல்லி தந்திருக்காங்க. நல்லா போய் நீ மேக்கப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு டூல்ஸ்லாம் கூடமே அவங்களோட டூல்ஸ் எனக்கு நீ தந்து மேக்கப் பண்ணிட்டு வா அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. எனக்குமே நெறையா அவங்க மேக்கப்லாம் எனக்கு ஃப்ரீயாவே பண்ணி தருவாங்க.
இந்த அளவுக்கு உங்களுக்கு மேக்கப் பண்ண தெரியுமா?
அந்த அளவுக்கு பண்ண தெரியுமா? நல்லா பண்ணுவேன்.
நல்லா பண்ணுவீங்க.
ஆ. நெறைய பேருக்கு பண்ணியிருக்கேன் மேக்கப். எங்க மேம்க்குமே நான் மேக்கப் பண்ணி விட்டுருக்கேன்.
உங்கள மாரி வரக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? மோட்டிவேஷனலா ஏதாவது ஒரு ஸ்பீச் சொல்லலாம்.
நான் சொல்றதுங்கிறத விட, அவங்களுக்கு என்ன தோணுதோ அத பண்ணாலுமே லைஃப் நல்லாருக்கும்.
ம்.
எனக்கு என்ன தோணுதோ நான் அத பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
அத பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அத நீங்க பண்ணுங்க.
ம்.
சப்போர்ட் வரும். உங்களுக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க நெறைய பேர். இவ்ளோ பெரிய உலகத்துல.
ஓ! நீங்க பேசுற ஸ்லாங் நல்லா இருக்குன்னு இத கன்டின்யூ பண்ண சொன்னது யாரு?
எல்லா பொண்ணுங்களும் சண்டைக்கு வந்துட்டாங்க. நான் கஷ்டமான நாட்கள் நெறைய இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாள் பார்க்கணும்னு ஆசை, பார்த்துட்டேன் அப்படின்ட்டு ஒரு போட்டோ எடுத்துப்பேன்.
ம். அவ்வளோதான்.
ரொம்ப ஆசை.
ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருக்கு அப்படின்னா, life is war celebrity சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா life is war celebrity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Bye bye.